பொன்னமராவதியில் ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. அந்த நல்ல உள்ளத்தை பாராட்டியே ஆகணும். இன்றைக்கி நம்ம வேந்தன்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்லூரில் ஒருத்தர் இன்றைக்கி வந்து நம்ம மீனாட்சி பெரியநாயகர் மருத்துவமனைக்கு வந்திருந்தார். வந்துட்டு போகிற பொழுது அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் பை உள்ள பணம் இருந்த கைப்பையை வந்து தவற விட்டுட்டார். உடனே பாண்டியன் மூலமாக என்கிட்ட தகவல் வந்தாங்க. என்கிட்ட பேசுகிற பொழுது நான் உடனே பதிவு போட்டேன். பதிவு போட்ட அந்த கால் மணி நேரத்தில் நாட்டுகளில் இருக்கக்கூடிய ராஜா மருத்துவமனைக்கு அந்த எடுத்த தவற விட்ட பையை வந்து எடுத்த அந்த நல்ல உள்ளம் உடனே கொண்டு போய் அந்த அந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் ஒப்படைச்சிட்டாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த ரிப்போர்ட்டை பார்த்து இந்த ரிப்போர்ட்டு இங்கே தான் வருவாங்க அப்படின்னு ஒரு கவனமாக அந்த மருத்துவமனையில் கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அந்த நல்ல உள்ளத்தை பாராட்டியே ஆகணும். இவர் காணும்னு சொன்னவர் அந்த கால் மணி நேரத்தில் பதிவை பார்த்துட்டு மருத்துவர் ராஜா சம்மந்தப்பட்ட நபருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பை இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த மகிழ்ச்சியான தருணம் நான் அன்றைக்கி நினச்சி பார்க்குறவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த காலத்தில் இப்படி ஒரு நல்ல உள்ளம் படைச்சவர் அந்த பையை எடுத்த உடனே உள்ளே இருந்த பணத்தையும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கூட எதுவுமே தொடாமல் அந்த ரிப்போர்ட்டை மட்டும் பார்த்துட்டு இந்த மருத்துவமனையில் கொடுத்தா அவங்க கரெக்டாக கொடுத்துருவாங்கன்னு சொல்லி நாட்டுகளில் இருக்கக்கூடிய ராஜா மருத்துவமனையில் கொண்டாந்து கரெக்டாக கொடுத்து உரியவர்கிட்ட போய் சேர்க்கறதுக்கு முழுமையான முயற்சி எடுத்திருக்கார். அந்த நல்ல உள்ளத்தை பாராட்டியே ஆகணும். அவர் நாட்டுகளில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அருண்னு சொன்னாங்க. அவருக்கு மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி. கீரவாணி.
வணக்கம். பையனுக்கு வந்து ஸ்கேன் எடுக்க போயிருந்தான் மீனாட்சி பெரியநாயகருக்கு. இங்கே போயிட்டு வெளியில் வரும்போது மிஸ் ஆயிடுச்சு. KEERAVANI ALAGU ILAYARAJA அவங்களுக்கு வந்து தகவல் கொடுத்தேன். பாண்டியன் அவங்க சொல்லி தகவல் கொடுத்தேன். கொடுத்த உடனே அருண்ன்ற அந்த அண்ணன் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டு, பணம், ப்ளட் டெஸ்ட்டு எல்லாமே என்னோட அந்த பைக்கில் இருந்துச்சு. அவங்க எடுத்து கொடுத்துட்டாங்க. அவங்க எடுத்து கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.